அதாவது இப்போ நம்ம வந்து இந்த லைட்டு, மின் விளக்குகள், அது மாதிரி ஒலிபெருக்கிகள்லாம் என்ன ஆகுதுன்னா, காதுகளுக்கு, கண்களுக்கு கூர்ந்து பார்க்கிற அந்த திறன் இல்லாமல் போச்சு. கண்களுக்கு இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ ஒரு சவுண்டு வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ சவுண்டு வச்சு நீங்கள் ஒரு பாட்டு கேட்குறீங்க அப்படின்னா, உங்களுக்கு கேட்கலங்கிறக்காக என்ன பண்ணுறீங்க? சவுண்டை தான் கூட்டுறீங்க. சவுண்டை தான் கூட்டுறீங்களே தவிர, உங்கள் காதுகள் அப்படியே தான் இருக்குது. இதுவே வந்து இந்த ஒலிபெருக்கெல்லாம் இல்லாத காலகட்டங்களில் ஒருத்தர் பேசுகிறார் அப்படின்னா, கொஞ்சம் சில விஷயத்த அமைதியாக பேசும்போது கொஞ்சம் கூர்ந்து கவனிப்பாங்க. சில விஷயத்த கொஞ்சம் சத்தமாக பேசுவாங்க. ரகசியமாக சில விஷயம் பிறருக்கு கேட்கக்கூடாதுங்கிற விஷயத்த அமைதியாக பேசுவாங்க. அப்போ கொஞ்சம் கூர்ந்து கேட்பீங்க. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா, மனிதர்களிடம் நாம் பேசுகிறதே இல்லை. காரணம் என்னென்னா, ஒலிபெருக்கிகள் இருக்குல்ல, ஒரு ஹெட்ஃபோனாக இருக்கட்டும், ஒரு தொலைபேசியாக இருக்கட்டும், மொபைல் ஃபோனாக இருக்கட்டும், நம்ம எல்லாமே பார்த்திங்கன்னா நாமளே நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்குது. அந்த அந்த சவுண்டு கூட்டுறதுங்கிறது அந்த அந்த ஒலிபெருக்கியில் தான் இருக்குது. அந்த சவுண்டை நம்ம கூட்டி வச்சுக்கிறோம், குறைச்சி வச்சுக்கிறோம். நம்மளை நாம் அப்படியே தான் இருக்கிறோம். அதுபோல் வந்து ஒரு லைட்டாக ஒரு பிரைட்னஸ் மொபைலை பார்க்குறீங்க, கண்கள் அப்படியே தான் இருக்குது. உங்களுக்கு தெளிவாக தெரிலங்கிறதுக்காக அந்த மொபைலோட பிரைட்னஸ் தான் கூட்டுறீங்களே தவிர, குறைக்கிறீங்களே தவிர, மற்றபடி உங்கள் கண்கள் அப்படியே தான் இருக்குது. உங்கள் கண் இப்போ வந்து ஒரு பொருள் சரியாக தெளிவாக தெரியலை அப்படின்னா கூர்ந்து பார்க்குற திறன், கூர்ந்து பார்ப்பீங்க. இந்த லைட்டெல்லாம் இல்லாத காலத்தில் மனிதர்கள் இருட்டை கூட பார்த்தாங்க. இருட்டில் என்ன நடக்குதுங்கிறத கூட கவனிக்கிற திறன் இருந்தது. செருப்பு இல்லாமல் நடந்து போனாங்க. அப்போ வந்து இருட்டில் நடந்து போவாங்க. அப்படி இருக்கும்போது இருட்டுக்குள்ளே என்ன இருக்குது, இருட்டையும் நம்மளால் பார்க்க முடியும். அதுக்குள்ளே என்ன இருக்குங்கிறது நம்மளால் அப்போ கூர்ந்து கவனிக்கிற திறன் அன்னைக்கு இருந்தது. இன்றைக்கி நம்ம இந்த மின் விளக்குகள்லாம் வந்ததுனால என்னாச்சுன்னா, இந்த கூர்ந்து பார்க்குற வேலையே இல்லாமல் கண்கள் எப்போதும் ஒரு சோம்பேறித்தனமாகவே இருக்குது. கூர்ந்து பார்க்குற இதே கிடையாது நமக்கு. கூர்ந்து பார்க்குறது இல்லாமல் வந்து பிரைட், நல்ல வெளிச்சமாக வேணுமா, நல்ல பிரைட்டான லைட்டாக போடுறோம். நல்ல இது வந்து டிம்மாக இருக்குது. லைட்டாக தான் கூட்டுறமே குறைக்கிறோமே தவிர நம்ம கண்கள் அப்படியே தான் இருக்குது. கூர்ந்து பார்க்குற திறன் இல்லை லேசாகவே பார்த்து சில விஷயத்த லேசாக பார்த்தா போதும், சில விஷயத்த இருட்டாக கூர்ந்து பார்க்கணும், பகல் வெளிச்சத்தில் நீங்கள் லேசாக பார்த்தா போதும். இந்த மாதிரியான திறன் இருக்குல்ல. இப்போ நம்ம இருட்டெல்லாம் பார்க்குறதே இல்லை. இப்போ நம்மக்கிட்ட ஒரு லைட் இல்லைன்னு வச்சுக்கோ, டார்ச் லைட் இல்லை அப்படின்னா இருட்டை நம்ம பார்க்குறதே இல்லை. பார்க்குற அந்த கூர்ந்து பார்க்குற முயற்சியில் நம்ம ஈடுபடுறதே இல்லை. ஏன்டா டார்ச் லைட் இல்லை, ஒரே இருட்டாக இருக்குது, அதனால நான் சும்மா இருக்கிறேன், நான் போகல அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. அதனால் இந்த லைட்டு, அப்புறம் இந்த ஒலிபெருக்கி சவுண்டை தான் கூட்டுறமே தவிர குறைக்கிறோமே தவிர நம்ம காதுகள் கூர்ந்து கேட்க மாட்டேங்குது. ஒரு சவுண்டு கேட்கல, எங்கேயோ ஒரு சவுண்டு கேட்குது, அதில் தனியாக நடந்து போவாங்க, உசு உசுன்னு சவுண்டு கேட்குது, ஏதோ பாம்பாக இருக்குமா இதாக இருக்குமா அப்படின்னு சொல்லி காதுகள் வந்து நம்ம இயற்கையோடு இணைஞ்சு வாழும்போது, கலந்து வாழும்போது, ஒரு கிராமத்தில் வாழும்போது காதுகள் வந்து சில விஷயத்து ரொம்ப அது நமது பாதுகாப்பு. காதுகள் வந்து ஒரு பாதுகாப்பு. ஒரு ஊர்ந்து வருது, சரசரன்னு சத்தம் கேட்குது, பாம்பு சத்தம் கேட்குது, அல்லது ஏதோ வந்து மூச்சு விடுது. இப்படி ஏதோ ஒரு மூச்சு விடுற சத்தம், அது எதுவாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாதுகாப்புக்கு தான் அது. இன்றைக்கி நம்ம வந்து அந்த நம்ம இயற்கையிலேருந்து விலகி செயற்கையாக வாழும்போது, நமக்கு அந்த காதுகளுக்கு கூர்ந்து கேட்கிற அந்த திறனே இல்லாமல் போய் சவுண்டை தான் வெளியில் கூட்டுறமே குறைக்கிறோமே தவிர, நம்ம நம்ம சவுண்டே நம்ம கூட்டலாம். கூர்ந்து கவனிச்சா ஒரு அமைதியான விஷயமும் நமக்கு பெருசாக தெரியும். லேசாக கவனிச்சா அது நமக்கு தெரியாது. அப்போ சவுண்டை கூட்டுறது குறைக்கிறது வந்து கூர்ந்து கவனித்தல் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அதை நாம் இன்றைக்கி செய்யாமல் இயந்திரங்களை தான் கூட்டுறோமே தவிர குறைக்கிறோமே தவிர, ஒரு வெளிச்சத்தை கூட்டுறோம், குறைக்கிறோம், அவ்வளோதான். கண்கள் ஒரு வெளிச்சத்தை வந்து லைட்டை வந்து கூட்டுறோமே தவிர குறைக்கிறோம். ஆனால் நம்ம வந்து கண்கள் எப்போதும் ஒரே மாதிரி தான் இருக்குது. அதனால தான் கண் பார்வையெல்லாம் அதுக்கு வேலையே இல்லை. கண்கள் சோம்பேறித்தனமாக இருக்குது. காதுகளுக்கு சோம்பேறித்தனம், அதுக்கு ஒரு வேலையே கிடையாது இன்றைக்கி. காதுகளுக்கு வேலையே இல்லை. தெளிவாக தெரியணும்னா நம்ம கூர்ந்து கவனிக்கிறது இல்லை, ஒரு மொபைல் ஃபோனோட பிரைட்னஸை தான் கூட்டுறோம். இந்த மாதிரி நம்ம சோம்பேறி ஆயிடுச்சு. நம்ம புலன் உறுப்புகள் எல்லாமே சோம்பேறி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேகமாக ஒரு இடத்துக்கு போகணுமே தவிர நம்ம வேகமாக நடக்கிறது கிடையாது. வாகனத்தோட வேகத்தை கூட்டுறோம். நம்ம சும்மா தான் உட்காந்துருக்கோம். ஒரு இடத்துக்கு வேகமாக போகிறோம் அப்படிங்கிறக்காக நம்ம என்ன பண்ணுறோம், சீக்கிரமாக அந்த இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறக்காக வண்டியோட வேகத்தை கூட்டுறோம். நம்ம வேகமாக நடக்கிறது கிடையாது. ஆனால் நம்ம சும்மா தான் உட்காந்துருக்கோம். வாகனத்தின் வேகத்தை தான் நாம் கூட்டுகிறோம். இந்த மாதிரி ஒட்டுமொத்த எல்லா வேலைகளும் கண்கள், காதுகள், கைகள், கால்கள் எல்லாத்துக்கும் சோம்பேறித்தனம். ஆனால் வேலை மட்டும் நடக்கிறது, வேலை மட்டும் நடக்கிறது, வேகமாக நடக்கிறது. அதுதான் இங்கே உடம்பே ஒரு சோம்பேறித்தனம் ஆயிடுச்சு.